சிவாய நம நம சிவாயா. ரசமணி செய்து முடிந்த பிற்பாடு இந்த ரசத்திற்கு சாரணை கொடுப்பது. முதல் சாரணை கரு ஊமத்தையில் ஒரு அகல் சட்டியை வைத்து அந்த ஊமத்தையோடைய சாறை, கரு ஊமத்தான் சாறை இடித்து ரசமணி இதுபோல் நம்ம செய்து கொண்டு நல்லா கெட்டியாக, இதே நல்லா கெட்டியாக ஆகிவிட்டது இந்த மணி. இதுபோல் மணி போல் பண்ணி கொண்டு இது ஓட்டையெல்லாம் போட்டு இருக்கிறது. இந்த மாதிரி மணியை செய்து இந்த மாதிரி ரசத்துக்குள்ளே நம்ம மணியை போட்டு ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் இந்த சாரணையை, சாறை ஊமத்தன் சாறு மேலே சாரணை கொடுத்து கொண்டே வரணும். இந்த மாதிரி சாரணை கொடுத்து கொண்டே வந்தோம் அப்படின்றால் ரசத்தில் உள்ள முழுமையான தோஷங்கள்லாம் நீக்கி இதை கட்டப்பட்ட ரசமணி. ஒவ்வொரு மூலிகைகளும் கொடுக்கும்போது முதல் கருவுமத்தை தான் கொடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் வசியம் என்று மணி கொண்டு போகும்போது வசிய மூலிகை என்ன இருக்கிறதோ, அழுகண்ணி, தொழுகண்ணி, நத்தச்சூரி, சொல்லாமணக்கு, புல்லாமணக்கு, இந்த மாதிரி சில மூலிகையெல்லாம், தொட்டாசினிக்கு, இந்த மாதிரி வசிய மூலிகையெல்லாம் கொடுத்தோம் என்றால் சர்வ வசியத்திற்கும் அந்த மணி வேலை செய்யும். அதே மாதிரி ஸ்தம்பனத்துக்கென்று போனோம் என்றால் ஸ்தம்பன மூலிகையாய் கொடுக்க வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மூலிகையை நம்ம எந்த விதத்தில் எந்த மூலிகையை நம்ம கொடுக்குறோமோ அந்த விதத்தில் அந்த ரசமணி பரிபூர்ணமாக வேலை செய்யும். எடுத்த உடனேயே இந்த கருவுமத்தையில் முதல் கொடுத்து மணியை இறுக்கி நல்லா இறுகி கட்டிவிடும். உடைத்தால் கூட உடையாது. அந்த அளவுக்கு மணி கெட்டியான ஒரு பாடு. அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய மூலிகை தான் அஷ்டமாத்துக்கு எட்டுங்கிறது போல் 8 விதமான மூலிகைகளும் நம்ம கொடுத்தோம் என்றால் 8 விதமான வேலைகளும் பரிபூர்ணமாக செய்யும். நம்ம சாரணை கொடுப்பதில் தான் இருக்கிறது. அது மாதிரி தான் சித்தர்கள்லாம் செய்திருக்கார்கள். அதேபோல் ஒரு மணிக்கு 1008 சாரணைகள் கொடுத்தோம் என்றால் அதான் போகர் கண்டமிட்டு கண்டம் செல்வதற்காக செய்தார்கள். குளிகையாய் கையில் வைத்துக்கொண்டு எல்லா இடத்திற்கும் சென்று வந்தார்கள். அதுபோல் ஒவ்வொரு மணியும் நம்ம செய்வதில்தான் சிறந்த வேலைகள் இருக்கிறது. அதை நம்ம தெளிவாக செய்ய வேண்டும். கைபாகம் செய்பாகம் என்று சொல்லப்படும். எந்தெந்த மூலிகையை நம்ம கொடுத்து செய்கிறோமோ அதுபோல் சிறந்த மணியாக விளங்கும். இது நான் பெற்ற இன்பம் வையகமே பெறட்டும். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். சிவாய நம நம சிவாய.